என்னடா புளிய மரத்தை காமிக்கிறான்னு பார்க்காதீங்க. நம்ம தோட்டத்துல புளிய மரமும் இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து தற்சார்பு வாழ்க்கைன்னு வாழ்றதுங்க. உணவு காடு. நம்ம தோட்டத்துக்குள்ள போனா எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற பிளான்ல தாங்க நாங்க வச்சிருக்கோம். அதோட கூடங்க ரோட்ல இருக்க எல்லா மரத்தையுமே வெட்டி எடுத்துட்டாங்க. அதனால பிற்காலத்துல இதுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் வருங்க. அதனால வந்து நாம முன்னேற்பாடா நம்ம தோட்டத்திலேயே நாங்க வளர்த்திட்டோங்க. அதோட கூட நம்ம சின்ன வயசுல நீங்களா சாப்பிட்டுருப்பீங்களான்னு தெரியலங்க, நான் சாப்பிட்டுருக்கேன். இந்த பிஞ்சு புளியங்காய் கூட வந்து பச்சை மிளகா, உப்பு, இந்த புளிய இலை இதெல்லாம் வச்சு அரைச்சி சாப்பிடுவோங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா நம்ம குழந்தைங்க அந்த மாதிரிலாம் சாப்பிடலைங்க. நம்ம வர சந்ததிகளாவது இது மாதிரிலாம் சாப்பிட்டு பார்க்கட்டுமேன்னு சொல்லி அந்த பிளானுக்காகவும் நாங்க மரம் வச்சிருக்கோங்க. ஆனா வந்து புளி வந்து நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு ஒதுக்கலாம் கூடாதுங்க. புளியுடைய நிறைய நல்ல சத்துக்கள்லாம் இருக்குங்க. இப்ப நம்ம பாரம்பரிய உணவு முறையை எடுத்துட்டோமா புளி இல்லாம நம்மளால எதுவுமே சமைக்க முடியாதுங்க. இப்ப நாமளே டெய்லி சமைக்கிற சமையல்லே கூட 50% சமையலுக்கு வந்து புளி இல்லாம நம்மளால சமைக்க முடியாதுங்க. இந்த புளியில வந்துங்க டார்டாரிக் ஆசிட்னு சொல்லிட்டு சொல்ற ஒரு அமிலம் வந்து மிக அதிக அளவுல இருக்குதுங்க. அது வந்து கேன்சர் செல்லாம் வராம தடுக்குதுங்க. அதோட கூட விட்டமின் பி, கால்சியம், மெக்னீசியம் இதெல்லாம் நிறைய இருக்குதுங்க. எலும்புகளோட உறுதித்தன்மைக்கு மெக்னீசியம் ரொம்ப அவசியம் தேவைங்க. அதோட வந்து நம்ம வயசான காலத்துல நிறைய நம்மளுக்கு பிரச்சனைகள் வருங்க. அந்த பிரச்சனைகள்லாம் வராம இந்த புளியை வந்து நம்ம சேர்த்துட்டே வரும்போது பிற்காலத்துல நல்லா இருக்குங்க. அதோட பார்வை திறனுக்கும் நல்லதுங்க. இதுக்கு ஜீரண சக்திக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த புளியை வந்து நம்ம ஒதுக்கவே கூடாதுங்க. இப்ப கோயில்லாம் கூட பானகம் தராங்க பாருங்க, அதுல கூட புளித்தண்ணியை மிக்ஸ் பண்ணி தாங்க செய்வாங்க. ஏன்னா அது வந்து நல்லதுங்கிறதுனாலதான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இப்ப என்னன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு டெய்லி எடுத்துக்கணுங்க. சக்கரை நோயாளிகள் நம்ம நார்மல் பர்சன் நார்மலா இருக்கிறவங்கள விட கொஞ்சம் கம்மியா எடுத்துக்கணும். அவ்வளவுதாங்க. மற்றபடி புளியை வந்து அவாய்ட் பண்ணக்கூடாதுங்க. இதே வந்து புளித்தண்ணியில வந்து நம்ம ஊற வச்ச காய்கறி எல்லாம் ஊற வச்சு சமைக்கும் போதுங்க அதுல வந்து புரதச்சத்து கரிமச்சத்தெல்லாம் வீணாகாது அப்படின்னு சொல்லிட்டு தேசிய உணவு கழகமே சொல்லியிருக்காங்க. அப்படியே சப்ஸ்கிரைப்.